ஜீ தமிழில் நிறைய சீரியல்ஸ் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. பட் இருந்தாலுமே ஜீ தமிழில் நம்பர் 1 serial எது அப்படின்னு வந்து கேட்டால் Anna serial அப்படின்னு சொல்லலாம். ரசிகர்கள் நிறைய பேர் ரசித்து பார்த்துட்டு இருக்கிற ஒரு serial தான் இந்த Anna serial. ஸோ ரத்னாவுடைய கல்யாண வைபவம் ஒவ்வொன்றும் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. பட் ஆனால் திடீர்னு ஒரு ப்ரோமோ மாதிரி வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்துட்டு எல்லாருமே வந்து அழுவாங்க. அந்த அழுதுகிட்டே வந்து ரத்னா தாலியை ஏற்பாங்க அப்படின்ற மாதிரி, ஐயையோ செம்ம பிரச்சனை, யாரோ ஒருத்தவங்கள க்ளோஸ் பண்ணிட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் கரெக்டாகவே கணிச்சிட்டாங்க. அண்ட் இந்த வாட்டி ப்ரோமோவில் நல்லாவே தெரிஞ்சிருச்சு, சூடாமணி அவர்கள் தான் வந்து இறந்துட்டாங்க. ஸோ சண்முகத்தோடைய அம்மா. இது வந்து எல்லாரையுமே ரொம்பவே வந்து ஷாக்கிங் ஆயிடுச்சு. அண்ட் அது மட்டும் இல்லை, பொதுவாகவே ஒரு சேனலுக்கும் இன்னொரு சேனலுக்கும் டெலிகாஸ்ட் ஆகிற சீரியல்ஸில் நிறையா வந்துட்டு இந்த சேனலில் ஒன்று நடக்குதுன்னா அந்த சேனல்லையும் ஒன்று பண்ணிடுவாங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் நிறைய கருத்துக்களை ஏற்கனவே வந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ விஜய் தொலைக்காட்சியில் பாக்கியலட்சுமி சீரியலில் ராமமூர்த்தி தாத்தாவை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க இல்லையா? அதே மாதிரி இப்போது இந்த Anna சீரியலில் சூடாமணி கேரக்டரை வந்து க்ளோஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி தான். அண்ட் அது மட்டும் இல்லை, பாக்கியலட்சுமி சீரியலில் ராமமூர்த்தி தாத்தாக்கு எல்லா சடங்கையும் செய்யறது அவங்களுடைய மருமகள் பாக்கியலட்சுமி அப்படின்றவங்க தான். ஸோ ஒரு பெண்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து எல்லாத்தையும் செய்யலாம் அப்படின்ட்டு வந்து ஒரு நல்ல உதாரணமாக காமிச்சிருக்கீங்கன்னு பல பேர்கிட்ட இருந்து பாராட்டுக்கள் வந்துச்சு. ஸோ பெண் பிள்ளைகள் கிட்ட இருந்து பாராட்டுக்கள் வந்தது. அதே போல் இப்போ இந்த Anna சீரியலில் சூடாமணி டெத்துக்கு அப்புறமா அந்த சூடாமணியை வந்து தூக்கிட்டு அந்த இறுதி சடங்கு எல்லாம் முடிச்சுட்டு அந்த கடைசியாக அந்த சுடுகாட்டுக்கு கொண்டு போவாங்க இல்லையா, அதை வந்து அவங்களுடைய 4 பெண் பிள்ளைகளும் வந்து சேர்ந்து அந்த தோள் மேலே வச்சு அவங்கள கூட்டிகிட்டு போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அண்ட் சண்முகம் கடைசியாக கொல்லி வைக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ இதுலேயும் வந்து காப்பியாக பெண்களுக்கு வந்து இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் காமிக்கிறீங்க, ஓகே ஃபைன். பட் ஆனால் ஒரு சேனலில் பண்ணிட்டா உடனே இன்னொரு சேனலில் அடுத்த வாரமே காமிச்சிருவீங்கல்ல அப்படின்ற ஒரு கேள்வியை தான் ரசிகர்கள் வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.